அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் 104, உழவு. குறள் எண் 1035. இரவார் இரப்பார்க்கு ஒன்று ஈவர் கரவாது கைசெய்து ஊன் மாலை அவர். இரவார் இரப்பார்க்கு ஒன்று ஈவர் கரவாது கைசெய்து ஊன் மாலை அவர். தம் கையால் உழவுத் தொழிலைச் செய்து வாழ்பவர் மற்றவரிடம் சென்று யாசிக்க மாட்டார்கள், வறியவர்க்கு கொடுத்து உதவுவார்கள். தம் கையால் உழவுத் தொழிலைச் செய்து வாழ்பவர் மற்றவரிடம் சென்று யாசிக்க மாட்டார்கள், வறியவர்க்கு கொடுத்து உதவுவார்கள். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.